இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க அழைப்பு. தாவீது அபிசாவை பார்த்து தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தாவீதும் அபிசாவும் ஆண்டவர் தங்களுக்கன்று ஏற்படுத்தின ஜனத்திற்காகவும் பட்டணங்களுக்காகவும் வைராக்கியம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் திடன் கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பார்வைக்கு எது நலமோ அதை அவர் செய்வார் என்று விசுவாசித்திருந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் வாசம் பண்ணுகிற கிராமங்களுக்காக, நீங்கள் வாசம் பண்ணுகிற பட்டணங்களுக்காக, உங்களோடு கூட வாழ்க்கை என்னும் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நம்முடைய ஜனத்திற்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நிற்க வேண்டியது அவசியம். நம்முடைய முழங்கால்களை பலப்படுத்துவது, திடப்படுத்துவது அவசியம் என்பதை குறித்து நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை ஒரு இடத்திலே வைத்திருக்கிறாரே என்றால் அதுக்கு ஒரு உன்னதமான நோக்கம் உண்டு. பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் பலமாய் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்ய போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக இந்த தேவனுடைய பட்டணத்திற்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே திடன் கொண்டு காத்திருக்கின்ற பொழுது பட்டணத்திலே பெரிய ரட்சிப்பை, பெரிய மகிழ்ச்சியை, பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்படைத்து, கர்த்தருடைய விருப்பத்திற்கு ஒப்படைத்து நாம் வாசம் பண்ணுகின்ற இடங்களுக்காக, நம்மோடு கூட வாசம் பண்ணுகின்ற ஜனங்களுக்காக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பின் நிமித்தம் ஆண்டவர் பார்வோனையும் அவன் வீட்டையும் அவன் தேசத்தையும் ஆசீர்வதித்தார் என்ற வசனத்தின்படியே உங்கள் நிமித்தமாய் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் தயையை வைத்திருக்கிறார், கிருபையை வைத்திருக்கிறார், தமது பட்டணங்களுக்கு சேமத்தை வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்திற்கும் கர்த்தருடைய திட்டத்திற்கும் நீங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் தமது பார்வையிலே நலமானதை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் அப்படியே அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். நாம் இருக்கின்ற இடத்திற்காக, இருக்கின்ற பட்டணத்திற்காக, கிராமத்திற்காக, நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற ஜனங்களுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.